ஹாய்ங்க, Santhosh Pet Life episode ஃபோருக்கு உங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து welcome பண்ணிக்கிறேன். ஸோ இந்த எபிசோடில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா அனிமல்ஸ்க்குமே வந்து டிவார்ம் பண்ண போகிறோம். ஸோ டிவார்மிங்னா என்ன, இந்த Deworming மெடிசனை எப்படி நம்ம ஃப்ரீயாக வாங்கிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் வந்து டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு நான் என்னோடய யூடியூப் சேனலில் சொல்லியிருக்கேன். ஸோ சந்தோஷ் பெட் லைஃப்னு யூடியூப் சேனல் போயிட்டு நீங்கள் பாருங்கள். ஸோ இந்த வாரம் என்னோடய ஃபிஷ் டேங்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராக அப்டேட் பண்ணி புது ஃபிஷ்ஷெல்லாம் வாங்கி விட்டு நீட்டாக உங்களுக்கெல்லாம் ஃபீட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் வார்ம்ஸ் எல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா round worm, tape worm, hook worm, whip worm, இன்னும் ஹார்ட் வார்ம், இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் வார்ம்ஸ் இருக்குது. ஸோ அவங்கெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு Deworming வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ அனிமலோட வெயிட்டை வந்து ப்ராப்பராக பார்த்துட்டு ஒரு ஹெல்த்தியான அனிமலுக்கு இந்த மாதிரியான Deworming வந்து நம்ம பண்ணணும். ஸோ இந்த Deworming எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அந்த டாகோட ஏஜுக்கு ஏற்ற மாதிரி த்ரீ மந்த் ஒன்ஸ் கொடுப்பேன், மந்த்லி ஒன்ஸ் கொடுப்பேன், இல்லை டூ வீக்ஸ் ஒன்ஸ் கொடுக்குற குட்டி குட்டி அனிமல்னா டூ வீக்ஸ் ஒன்ஸுமே கொடுக்கலாம். ஸோ நியூ பார்னுக்கு எல்லாமே. ஸோ இந்த மாதிரியான Deworming எல்லாமே வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ பார்த்தீங்கன்னா அனிமல் நீங்கள் டிவார்ம் பண்ணும்போது இப்படி தான் ஹேண்டில் பண்ணுங்க. ஸோ கழுத்துக்கிட்ட இருக்கிற அந்த சதையை பிடிச்சி ஹேண்டில் பண்ணிங்கன்னா உங்களை கடிக்கிறது இல்லை உங்களை புரண்டுறது அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம குட்டி குட்டி சாரா குட்டி எல்லாமே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ எல்லாருமே கண்ணு திறந்துட்டாங்க. ஸோ டூ வீக்ஸ் கம்ப்ளீட் ஆனதுனால அவங்க அவங்களுக்குமே வந்து Deworming வந்து கொடுத்துட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாகவே எல்லா குட்டிக்குமே கொடுத்துட்டேன். ஸோ டோட்டலாக வந்து அஞ்சு குட்டி இருக்குது. ஸோ மித்த டிவார்ம் மெடிசன் எல்லாம் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோழிகளுக்கு கொடுத்துக்கலாங்க. ஸோ கோழிகளுக்குமே Deworming வந்து கண்டிப்பாக நம்ம பண்ணியே தான் ஆகணும். ஸோ கோழி குடிக்கிற தண்ணியில் வந்து அந்த Deworming மெடிசனை கலந்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து குடிச்சுக்குவாங்க. ஸோ குடிச்சு அந்த தண்ணி ஃபுல்லாக தீரும் போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குமே அந்த வார்ம்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து ரிமூவ் ஆயிரும். ஸோ நம்ம கோழிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துட்டாங்க. ஸோ இந்த சேவல் ஏதாச்சும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம மாடி பார்த்தீங்க அப்படின்னா நான் பெருசாக இன்றைக்கி எதுவுமே க்ளீன் பண்ணல. Because கொஞ்சம் இடத்துல சிமெண்ட் எல்லாம் போட்டுட்ருக்கேன். அதனால் என்னால் கழுவ முடியாது டெரஸை. அதனால் அப்படியே நார்மலாக வந்து கூட்டி மட்டும் விட்டுருக்கேன். ஸோ செடிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மழை பெஞ்சனால ரொம்பவே ஃப்ரெஷ் அண்டு க்ரீனாக வந்து இருக்காங்க. நிறைய பூவெல்லாமே ரோஸ் செடியிலலாம் வந்து வந்துருந்துச்சு. ஸோ சூப்பராக டெரஸ் எல்லாமே வந்து நல்லபடியாக அப்டேட் ஆகிருக்கு. ஸோ புடலங்காய் செடியும் நல்லா வந்திருக்கு. இது நீட்ட புடலங்காய், வரி புடலங்காவா இல்லை நீட்ட புடலங்காவான்னு தெரியல. அது வந்தோன்னே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த புடலங்காவையும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இட்லி பூ எல்லாமே வந்து சூப்பராக வந்து வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் அடல்ட் பர்ஷியன் இல்லை கிட்டன் ஏதாச்சும் வேணும் வேணும் இல்லை டாக்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னா நீங்கள் Santhosh Pet Life அப்படிங்கிற என்னோடய யூடியூப் சேனல் மூலியமாக என் நம்பர் எடுங்க. ஸோ இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயுமே என்னோடய இன்ஸ்டாலையுமே வந்து என் நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த ஷார்ட்ஸ்லேயுமே என் நம்பர் வந்து யூடியூப் ஷார்ட்ஸ்லேயுமே என் நம்பர் வந்து இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அந்த நம்பரை யூஸ் பண்ணி எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் அட்டன் பண்ணலைன்னா ப்ளீஸ் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இதுதாங்க சாராவோட குட்டி. Thanks for வாட்சிங்.